ஹாய் மக்களே, இன்றைக்கி சூப்பரான ஒரு கடாய் கேக்கு தாங்க செய்ய போகிறோம். கடாயில் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதுக்கு ஓவனோ பேக்கிங் சோடாவோ முட்டையோ எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம குயிக்காக சூப்பராக செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் உள்ள கடாயை வச்சு அ அழகான ஒரு கேக் ரெசிபி தாங்க நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், கட் பண்ணும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குண்டு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான கேக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பவுடர் நம்ம ரெடி பண்ணுங்க. அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சீனி சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே நான் வந்து சின்னதாக ஒரு சுக்கும் சேர்த்துக்கிறேங்க. சுக்கு சேர்த்தாக்கா நல்லா வாசனையாக இருக்கும், அதனால தான். அது கூடவே ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து நான் அரை கப்பு போல் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வெல்லம் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். அதே கப்பால் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாங்க. இப்போ குக்கிங் ஆயில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். நீங்கள் பட்டர் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம நட்ஸு வந்து நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து திராட்சை சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட கருப்பு திராட்சை இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க. முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ நல்லா அதை கொதிக்க விடணுங்க. ரொம்ப பாகுப்பதெல்லாம் தேவையில்லை. நல்லா கொதிக்க விட்டு அந்த சக்கரைலாம் கரைஞ்சி வந்தால் நமக்கு போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா சத்தான கேக்குங்க. நல்லா குயிக்காக சூப்பராக நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லா கொதித்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு டூட்டி ஃப்ரூட்டி இருந்தால் அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் பேரிச்சம்பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சீனியெல்லாம் அதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அதெல்லாம் சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு இது நல்லா ஆறி வரணும், நமக்கு சூடு ஆறுன்னு. அதனால் கலந்து அப்படியே வச்சிடலாங்க. இந்த சுக்கு பட்டையெல்லாம் சேர்த்தா டே கேக்குக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ நல்லா ஆற வச்சிடலாம் நம்ம. இப்போ நான் ஒரு பவுலில் ஒரு கப்பு போல் பால், நல்லா வெது வெதுப்பான உள்ள பாலை சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் வினிகரை சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம பட்டர் மில்க் செய்கிறோங்க, அதனால தான் சேர்த்து அது அப்படியே இருக்கட்டும். இப்போ எந்த கடாய் நம்ம கேக்கு செய்கிறோமோ அந்த கடாயை நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெயை அப்ளை பண்ணிக்க போகிறோங்க. சுற்றி எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக எண்ணெயை நல்லா தடவி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தடவி விட்டுக்கணும். நீங்கள் எந்த கடாய் எடுக்கிறீங்களோ அந்த கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா தடவி விட்ட பிறகு ஒரு ஏ ஃபோர் ஷீட் தாங்க நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம அந்த கடாய் உள்ளே வச்சு அது மேலேயும் கொஞ்சம் எண்ணெயை நல்லா தடவி விட்டுக்கலாங்க. நல்லா இப்போ இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயோட அந்த பேப்பர் நல்லா செட் ஆகி வரணும். அது மேலே கொஞ்சம் நம்ம எண்ணெயை அப்ளை பண்ணிக்கலாங்க. நல்லா அடிக்கனமான உள்ள கடாயாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரிஞ்சி போகாது கேக்கு. அதனால தான் நமக்கு சூப்பராக பட்டர் ஷீட்டும் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ அந்த பாகம் நல்லா ஆறி வந்துருச்சு நமக்கு. இப்போ அந்த பாகம் கூடவே நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறோங்க. இன்றைக்கி கோதுமை மாவில் தான் இந்த கேக்கு நான் ரெடி பண்ணுறேன்.
அதுக்காக ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம ஆப்பா சோடா இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இதில் பேக்கிங் பவுடர் நான் சேர்க்கலைங்க. அதனால் இந்த ஆப்பச்சோடா மட்டும் நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. விஸ்கை வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வரணும். எனக்கு இந்த அளவுக்கு சர்க்கரை போதுமானதாக இருந்துச்சு. நான் நாட்டு சர்க்கரை சேர்த்ததுனால. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம் கூட. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ அது கூடவே நம்ம பால் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பட்டர் மில்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு அதுவும். இப்போ அந்த பேட்டரை கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த கேக்கு. நீங்கள் வீட்டில் ஈஸியாக பிள்ளைங்க கேட்டால் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான கேக்கும் கூட இது. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்த பிறகு நமக்கு சூப்பரான கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குன்னு. இது கூட நீங்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா எது வேண்டாலும் எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பழைய தோசைக்கல் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா சூடு பண்ணியாச்சு. இப்போ நம்ம கடாய் வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம எடுத்து அந்த எண்ணெய் தோசைக்கல் மேலே வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண அந்த பேட்டரை நம்ம ஊற்றிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊற்றிக்கலாங்க. ஈவனாக அந்த பேட்டரெல்லாம் எல்லா பக்கமும் படும்படி அந்த கடாயில் நல்லா நம்ம ஊற்றிக்கலாங்க. கண்டிப்பாக அடுப்பு நம்ம மீடியம் ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். இப்போ நான் டூட்டி ஃப்ரூட்டி இருந்துச்சு, அது கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே முந்திரியை நான் வந்து அழகுக்காக சேர்த்துருக்கேங்க. கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி நம்ம ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம அதை வந்து குக் பண்ண போகிறோங்க. இருபத்தஞ்சி நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், நான் இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த அளவுக்கு நம்ம ரெடி ஆகிடுச்சு. அப்பப்போ நம்ம இந்த மாதிரி மூடியை திறந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரால் அந்த மூடியை தொடச்சி விட்டலாம். வேர்வை தண்ணி அப்போ தான் அது மேலே படாமல் இருக்கும். அதனால தான். இந்த பாருங்கள், நமக்கு சூப்பராக க கேக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்க்கலாங்க வெந்துருச்சாண்டு. பாருங்கள், ஓரளவு எனக்கு நமக்கு வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே மூடி போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. கத்தியில் ஒட்டுதுன்னு பயப்படாதீங்க, அது நல்லா நமக்கு வெந்து கிடச்சிடுங்க. பாருங்கள், இப்போ சூடு ஆறின பிறகு நான் ஒரு அரை மணி நேரம் கழித்து இப்போ நான் வந்து அந்த கேக்கை எடுக்கிறேன். பாருங்கள், நமக்கு அந்த கடாயில் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக நம்ம கையில் வந்துருச்சுன்னு பாருங்கள். எனக்கு பெரிய கடாயாக இருக்கிறதுனால கொஞ்சம் அகலமாக வந்துடுச்சு. நீங்கள் இதை விட கொஞ்சம் சின்ன கடாயாக எடுத்தால் நல்லா மொத்தமாக நமக்கு வரும். இப்போ இந்த பட்டர் ஷீட்டை நம்ம இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துடலாம், ரிமூவ் பண்ணிடலாங்க. சூடு ஆறின பிறகு தான் கண்டிப்பாக நீங்கள் கேக்கை வெளியே எடுக்கணுங்க. நல்லா பொறுமையாக இந்த பேப்பரை நம்ம வந்து எடுத்துடலாங்க. நம்ம பட் ஷீட்லாம் போடல, ஏ ஃபோர் ஷீட்டை வச்சு சூப்பராக நம்ம ஒரு கேக்கு ரெடி பண்ணியாச்சு. எதுலையுமே ஒட்டாமல் அழகாக வந்திருக்க பாருங்கள், கறியை கூட இல்லைங்க. சூப்பரான நமக்கு ஒரு கேக்கு ரெடிங்க. நல்லா ஆரோக்கியமான கேக்கு. சட்டுன்னு சூப்பரான நம்ம கேக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.